திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருக்கடுவாய்க்கரைப்புத்தூர் என்னும் திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். கடுவாய்ங்கிற ஒரு ஆறு, ஒரு ஆற்றினுடைய பெயர் கடுவாய். அந்த கடுவாய் என்கிற ஆற்றினுடைய கரையிலே இருக்கிறதுனாலே கடுவாய் கரைப்புத்தூர் என்று அதன் பெயர் இருந்தது. கடுவாய் என்பது குடமுருட்டி ஆறு, குடமுருட்டி ஆறுக்கு பெயர் உண்டு. ஆண்டாங்கோயில் என இந்த காலத்திலே இந்த வழங்குகிறார்கள். யாருக்கும் திருக்கடுக்காய் கரைப்புத்தூர்னா தெரியாது, ஆண்டாங்கோயில்னா தெரியும். தஞ்சை மாவட்டத்திலே குடவாசலுக்கு மேற்கே 6.5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது ஆண்டாங்கோயில். சுவாமி சொர்ணபுரீஸ்வரர். அம்பாளுக்கு பாருங்க, சொர்ணத்துக்கு ஏற்ற சொர்ணம், சொர்ணபுரீஸ்வரர், சொர்ணபுரீஸ்வரர், சொர்ணபுரீஸ்வரி. இந்த தலம் காசிபர் பூசித்த இடம், காசிபர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருத்தலம் இந்த திருக்கடுவாய்க்கரைப்புத்தூர் என்பது. திருப்பழையாறை வடதளியிலிருந்து திருவானைக்கா செல்லுகின்ற பொழுது பொன்னியாற்றினுடைய இருமருங்கும் உள்ள சிவதலங்களை எல்லாம் பாடி பரவியவற்றுள்ளே ஒன்று இந்த தமிழ் மாலை, அதாவது திருக்கடுவாய் கரைப்புத்தூர் பதிகம். ஐந்தாம் திருமுறை என்பதுமே அனைத்து அடியார் பெருமக்களும் அறிவீர்கள். திருக்குறுந்தொகை, திருக்குறுந்தொகை.
இந்த 62வது பதிகம் இது ஐந்தாம் திருமுறையில் 62வது பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் முதலில் காண்போம். அன்பனை அடியார் இடர் நீக்கியை செம்பொன்னை திகழும் திருக்கச்சியே, செம்பொன்னை திகழும் திருக்கச்சி ஏகம்பனை, திருக்கச்சி ஏகம்பனை கடுவாய்க்கரை தென்பூர் நம்பனை கண்டு நான் உய்யப் பெற்றேனே என்று பாடல். நம்முடைய இறைவன் அன்பே வடிவானவன். அதனால்தான் அன்பே சிவம். அன்பும் சிவமும் ஒன்று. அன்பு வேறு சிவம் வேறு அல்ல. அதனால்தான் அன்பனைன்னா இங்கே சிவபெருமானதான் சொல்றார். அன்பே வடிவானவன். அவனுக்கு என்ன வேலை? அடியார்களுடைய துன்பத்தை நீக்குவதுதான் அன்பனுடைய வேலை. எல்லா உயிரினத்திலும் இறைவன் அன்பு வைத்திருக்கிறான். அதனால அடியாருடைய இடரையெல்லாம் போக்கக்கூடியவன், துன்பத்தை நீக்குபவன். அவன் எப்படிப்பட்ட நிறத்தை உடையவன்? அழகன செம்பொன் மேனியன். செம்பொன் மேனியனாம் விளங்கும் திருக்கச்சி ஏகம்பத்திலே வீற்றிருப்பவனும் ஆகிய கடுவாய்க்கரை தென்புத்தூரில் உள்ள நம்பெருமானை கண்டு நான் உய்ய பெற்றேன் என்று பாடுகிறார். இங்கே அடியார் இடர், ஏன்னா இடர்னா என்ன? துன்பம். இந்த இடர்ங்கிற வார்த்தையை நிறைய பாடியிருக்காங்க. இடரினும் தளதினும் எனதொரு நோய் பாடுறார். தென்புத்தூர்னே கடுவாயாத்தினுடைய தென்கரையிலே அமைந்தது. அதாவது நான் சொன்ன கடுவாய்ங்கிறது ஒரு ஆறு, அதனுடைய தென்கரையிலே இருப்பதனாலே கடுவாய்க்கரை தென்புத்தூர். நம்பன் மேலானவன் அர்த்தம். நம்பன் என்றால் மேலானவன். நான்காவது அடியில் சொல்றார் பாருங்க, நம்பனை கண்டு நான் உய்ய பெற்றேன். மேலானவனாகிய பெருமான். இன்னும் சொல்ல போனால் பழமையானவன் சொல்லலாம்.
அப்படிப்பட்ட பெருமானை கண்டு நான் உய்ய பெற்றேன். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அன்பனை அடியாரிடர் நீக்கியே, அன்பனை அடியாரிடம் நீக்கியே, செம்பொன்னை திகழும் திருக்கச்சி ஏகம்பனை, திருக்கச்சி ஏகம்பனை கடுவாய் கரை தென் புத்தூர் நம்பனை கண்டு நான் உய்ய பெற்றேன், உய்ய பெற்றேன். இந்த பதிகத்திலே கண்டு இன்பமயாயிற்றுன்னு பாடுறார். இந்த நான்காவது பாடலையும் பாருங்க, நாதனை கண்டு நான் உய்ய பெற்றேன்கிறார். இந்த மூன்றாவது பாடலில் நம்பன், நான்காவது பாடலில் நாதன். நாதனை கண்டு நான் உய்ய பெற்றேன். ஏன்? நாதன் நாமம் நமச்சிவாயவே. அந்த நமச்சிவாயத்தை கூறி பெருமானை கண்டு நான் உய்ய பெற்றேன் நான் என்று பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கடுவாய்க்கரை தென்புத்தூர் செல்வோம். சென்று இங்கு பெருமானை கண்டு மகிழ்ந்து பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று நலமாக வளமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.